எல்லா நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது. இப்போ எங்க இந்த இந்த கொள்ளையர்களை வந்து நம்ம பிடிச்சதுல மற்ற மாநில போலீஸாரும் இங்க வந்து விசாரணை பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்போ நம்ம ஆந்திர மாநில போலீஸார் வந்துட்டு போயிருக்காங்க, கேரள மாநில போலீஸார் வந்துட்டு போயிருக்காங்க. ஸோ ஒரிசாவிலேருந்து வந்து தகவல் கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க இதுலேயும் ஒரு ஹூண்டா ஒயிட் கலர் கிரெட்டா காரில் வந்து அஃபென்ஸ் பண்ணதாக வந்து அங்கே இருக்க எஸ்பி பேசினார். ஸோ அவருக்கு வந்து தகவல் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்களும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேற ஏதாவது?
சார் தமிழ்நாட்டிலைங்க சார்.
தமிழ்நாட்டில் நம்ம கிருஷ்ணகிரி டீம் வந்து நேற்று ஃபுல்லாக வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க லீடு வச்சு அவங்க டீம் வந்து கிருஷ்ணகிரியில் தனியாக விசாரிச்சாங்க.
இந்த சார் இந்த சார் இந்த செவன் பேருமே இன்னும் அதிகமாக ஆராய்ச்சி கூட தொடர்பு இருக்காங்களா?
சார், இது
இதுல ஏழு பேர் தான் வந்தாங்களா இந்த
இல்லை, இந்த திருச்சூர் அஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் இன்வால்வ் ஆனது ஏழு பேர் தான். அந்த ஏழு பேருமே வந்து நம்ம நேற்று இது பண்ணிட்டோம்.
இதுல இப்போ
அதில் அதிகமாக திருச்சூர் அஃபென்ஸை பொறுத்த வரைக்கும் வேற யாரும் எதுவும் இருக்க மாதிரி வந்து தெரியல.
கிருஷ்ணகிரி சம்பவத்துல உங்களுக்கு தொடர்பு இருக்குது. ஓகே.
இல்லை, கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் வந்து நேற்று வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. இதுல இருக்கவங்க கிருஷ்ணகிரி சம்பவத்துல ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து ஃபுல்லா வந்து எங்களுக்கு தெரியல.
சொல்லிட்டீங்க.
அவங்க விசாரிச்சுட்டு இவங்ககிட்ட இருந்து தகவல் வாங்கிட்டு போயிருக்காங்க.
Channel live.
அவங்க ஃபர்தரா வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள மாதிரி வேற யாரெல்லாம் வந்து அவங்க ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்க போட்டோகிராஃப் வீடியோஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ அதை வச்சு இவங்களை வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க.
சார் இப்போ இவங்க ஏற்கனவே பல மாநிலங்கள்ல பண்ணிருக்காங்க, ஒரு பத்து கோடி ரூபாய் அளவிற்கு இவங்க பண்ணிருக்காங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
இல்லை, இவங்களுக்கு வந்து வெவ்வேறு மாநிலங்கள்ல வழக்கு இருக்கு. இவங்களுக்கு ஆல்ரெடி வந்து மகாராஷ்டிராவில் ஒரு வழக்கு இருந்து அதில் அவங்க ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்காங்க. ஆஹ் இதுல இருக்க எல்லா நபர்களுக்குமே நிறைய வழக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில நபர்களுக்கு வந்து வழக்கு இல்லாதவங்களும் இருக்காங்க. ஒரு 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 வழக்கு ரெண்டு வழக்கு உள்ளவங்களும் இருக்காங்க. ஒருத்தருக்கு நாலஞ்சு வழக்கு இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
இல்ல, டோட்டலா ஒரு பத்து கோடி ரூபாய் அளவுக்கு பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சார் நேற்று எவ்
அந்த அளவுக்கு
எஸ்டிமேஷன் அவங்க சொல்றது நாங்க இந்த இந்த இடத்துல பண்ணியிருக்கோன்றதை சொல்லியிருக்காங்க. அதுல ஒவ்வொன்றையும் எவ்வளவு அமௌண்ட் போச்சு அப்படிங்கிறத அந்தந்த மாநில போலீஸார்ட்ட கேட்டாதான் வந்து நமக்கு தெரியும்.
அரசாங்கங்களா எஜுகேஷன் நல்லா படிச்சவங்க அப்படின்ற மாதிரி தகவல் சொல்றாங்க. எந்த அளவுக்கு?
இல்ல, ஆஹ் இவங்களை பொறுத்தவரை நாங்க விசாரிச்ச வகையில வந்து அவங்களோட எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஃபுல்லா சொல்ல முடியாது. சில பேர் படிச்சிருக்காங்க, ஒரு சில பேர் வந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சவங்களும் இருக்காங்க.
சார் இப்ப தொடர்ந்து இது வந்து கேரளாவில் நடைபெற்ற ஒரு கொள்ளை சம்பவமா இருக்குது. இந்த நிலையில இப்ப நம்ம நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை ஏடிஎம்ல எந்த எது மாதிரியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கிற காவல்துறை சார்பில் அறிவிச்சிருக்காங்க?
எஸ், இப்போ இதுதான் வந்து நாங்க அடுத்த கட்ட நடவடிக்கை வந்து எடுக்க போறோம். இப்போ நம்மளோட ஏடிஎம் சென்டர், எல்லா ஏடிஎம் சென்டர்லையும் அவங்க பாதுகாப்பு உபகரணங்கள் வந்து நிறைய பொருத்திருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிசிடிவி கேமரா பொருத்திருக்காங்க, அந்த அலாரம் சிஸ்டம் வச்சிருக்காங்க, ஸ்மோக் டிடெக்ஷன் சிஸ்டம் எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. பட் வச்சிருந்தாலும் அது வந்து சரியான விதத்துல ஃபங்க்ஷன் ஆகுதா, அதுல வந்து மெயின்டெனன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன கேள்விக்குறி வந்து இருக்கு. அவங்க இன்ஸ்டலேஷன் பண்ணிட்டு போயிடுறாங்க. பட் அடிக்கடி வந்து அதை மந்த்லி ஒன்ஸ் இல்லை டூ மந்த்ஸ் ஒன்ஸோ வந்து அந்த மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இடங்கள்ல நாங்கள் செக்யூரிட்டி ஃபிசிக்கலாக வந்து மேன் பவர் வந்து போட சொல்லி வந்து அவங்களுக்கு அறிவுறுத்தியிருக்கோம்.
அதே போல் ஒரு சில ஏடிஎம், ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ஏடிஎம் மிஷின்ஸில் சில குறைபாடுகள்லாம் இருக்குது. ஏன்னா அவங்க அந்த மாதிரி டைப் ஆஃப் ஏடிஎம் மட்டும்தான் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏடிஎம்ஸ் எங்கெங்கெல்லாம் நிறுவிருக்காங்களோ அதுக்கெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் இன்னும் வந்து அதிகரிக்க சொல்லி வந்து நம்ம எல்லாத்தையும் இது பண்ண போகிறோம். நம்ம ஒன்ஸ் இவங்களோட ரிமாண்ட் ஒர்க் முடிஞ்சது அப்படின்னா நம்ம மாவட்டத்தில் இருக்க அனைத்து பேங்க் ஏடிஎம்ஸ் யாரெல்லாம் ஆப்ரேட் பண்ணுறாங்களோ பேங்கிங் செக்டாரில் இருக்கவங்களே கூப்பிட்றோம். அந்த ஏடிஎம் எல்லாமே வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அவுட் சோர்சிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் இருக்க முக்கியமான நிறுவனங்களையும் கூப்பிட்டு அவங்க எல்லாருக்கும் வந்து தக்க அறிவுரை வழங்க சொல்லி வந்து சொல்லியிருக்கோம்.
இப்போ உங்ககிட்ட விசாரணை முழுசா கம்ப்ளீட் ஆயிடுச்சா சார்?
குறைபாடு அப்படின்னு என்ன மாதிரி ஏடிஎம்
இல்ல ரிமாண்ட் பண்ணிட்டு ஏதாவது கஸ்டடி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு?
இது வரைக்கும் எங்களோட விசாரணை இது வரைக்கும் மு- ஓரளவு முடிஞ்சிருக்கு. நம்ம ரிமாண்ட் பண்ணதுக்கு அப்புறம் இன்னும் நம்ம நிறைய அனலைசிஸ் பண்ண வேண்டியிருக்கு. அந்த அனலைசிஸ் பண்ணும்போது ஃபர்தர் க்ளூஸ் வந்தது அப்படின்னா நமக்கு கொடுக்கப்பட்ட டைம் பீரியட்குள்ள நமக்கு சில மெண்டேட்டரி டைம் இருக்கு. இத்தனை நாளைக்குள்ள வந்து நம்ம ரிமாண்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்குள்ள நாங்கள் தேவைப்பட்டதுன்னா நான் கஸ்டடி எடுக்கிறதுக்கு யோசிக்கிறோம்.
இப்போ இப்போ கேரளா போலீஸும் விசாரிச்சிருக்காங்களா சார் அவங்ககிட்ட இங்க வந்ததுக்கு அப்புறம்?
ஏடிஎம்ல என்ன மாதிரி குறைபாடுகள் இருக்கு? என்ன மாதிரியான குறைபாடுகள் இருக்கு மிஷின்கள்?
ஏடிஎம்ல அவங்க ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் ஏடிஎம் மட்டும்தான் அட்டாக் பண்றாங்க, அதை நம்ம சொல்ல வேண்டாம். ஸோ அந்த ஏடிஎம் சென்டரை மட்டும் நம்ம இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு எல்லாருக்கும் வந்து நம்ம அறிவுறுத்தல் வந்து சொல்ல சொல்லியிருக்கோம். ஏன்னா அது வந்து ஈஸியான முறையில் வந்து அவங்க கட் பண்ற மாதிரி இவங்க எங்களுக்கு அக்யூஸ்டு சொன்ன ஸ்டேட்மெண்ட் படி வந்து ஒரு ஈஸியாக வந்து ஈஸியான வழியில வந்து அவங்களால வந்து அதை கட் பண்ண முடிஞ்சிருக்கு. ஸோ அது நம்ம இப்போ கூப்பிட்டு வந்து அவங்க கிட்ட சொல்ல
இப்போ கேரளா போலீஸ் கஸ்டடி எடுக்கிறாங்களா? அவங்க என்ன பண்றாங்க? அவங்க
இல்லை, நம்ம நம்ம கேஸ்ல வந்து ரிமாண்ட் பண்ணிடுறோம். ரிமாண்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து கேரளா போலீஸ் அவங்களோட கேஸ்ல வந்து கஸ்டடி எடுக்கிறது அது அவங்களோட இதை பொறுத்து தான் நம்ம இது
ஆந்திரா போலீஸ் வந்தாங்க
இப்ப இந்த
சார், இது பிளைட்ல வந்த மாதிரி
சார்.
கண்டெய்னர் லாரி வந்து
சொல்றாங்க சார். அப்படி என்கொயரியில.
ஆஹ் இதுல ரெண்டு குற்றவாளிகள் வந்து டெல்லியில இருந்து வரும்போது பிளைட்ல வந்திருக்காங்க. ரெ- மூணு குற்றவாளிகள் வந்து கார்ல வந்தாங்க. ரெண்டு குற்றவாளிகள் வந்து கண்டெய்னர்ல வந்திருக்காங்க. வந்து இவங்க எல்லாம் ஒண்ணா ஒரு இடத்துல அசம்பிள் ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து திருச்சூர் போறாங்க.
அசம்பிளி எங்கே எந்த இடம் சார்? ஹரியானாங்களா?
ஆஹ் சொல்லியிருக்கோம், சென்னையில வந்து அசம்பிள் ஆயிட்டு அப்புறம் அங்கிருந்து வந்து அவங்க திருச்சூர்.
அங்கேருந்து இந்த காரில் வராங்க சார், ஃப்ளைட் போகிறாங்களா சார்?
அங்கிருந்து கண்டெய்னர்
இல்ல இல்ல அங்கிருந்து அவங்க கார்ல பிளஸ் கண்டெய்னர்ல போறாங்க.
So did you get any weapons from them?
Thrissur போகிறாங்க sir.
No, as of now, uh, we seized only the sickle hook, whatever they used for the offense. We have seized only that.
They don't have any guns or any other weapons.
No, it's not a type of weapon.
They were uh, trained for any attack or
Yeah, yeah, definitely. To attack, that's why the inspector for self-defense. Uh,
did they get any point why they uh, choose Thrissur for this crime?
no, uh, their aim is uh, in the highway, whatever the A T Ms they are seeing, if it is vulnerable, then they are attacking.
They were choosing uh, or using the Google Map for taking the A T M centers.
வேறு மாநிலம்
Yes, they are uh, checking in Google Maps, everything is available. So even uh, if you can check it, uh, they will show where the nearest A T M and everything will show.
sir, காவல் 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 விசாரணை
But after seeing that location of the A T M, then they are seeing the vulnerability, then they are attacking.
Sir. மொத்தமா எத்தனை மாநிலங்கள்ல இவங்க மேல வழக்கு இருக்கு சார்?
இந்த கண்டெய்னர் லாரி வந்து
மொத்தம் எத்தனை மாநிலங்கள்ல இவங்க மேல வழக்கு இருக்கு?
இல்ல, அறுபத்தேழு லட்ச ரூபாய் பணம் நம்ம சீஸ் பண்ணியிருக்கோம். அதை நம்ம இப்போ கோர்ட்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ணுவோம்.
இப்ப எத்தனை மாநிலங்கள்ல இவங்க மேல எவ்வளவு வழக்குகள் இருக்கு டோட்டலா மொத்தமா?
இப்ப இந்த கண்
இல்ல, ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கு. இப்போ ஒரு நபருக்கு வந்து மகாராஷ்டிராவில் வழக்கு இருக்கு, ஒரு நபருக்கு வந்து மத்திய பிரதேசத்துல வழக்கு இருக்கு, ஒரு நபருக்கு வந்து நம்ம கிருஷ்ணகிரியிலே கூட வந்து வழக்கு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு நபர்களுக்கும் ஒரு ஒரு மாநிலத்துல எஃப்ஐஆர் இருக்கு.
மொத்தம் எத்தனை ஸ்டேட்? ஸ்டேட்ல எத்தனை?
ஒரே இதை நம்ம சொல்ல முடியாது, ஒரு ஒருத்தருக்கும் வித்தியாசமா இருக்கு.
சார், இவங்க பவாரியார் கேங் இல்லைன்னு சொன்னீங்க
சரி, இப்ப இந்த கண்டெய்னர் லாரி வந்து எங்கிருந்து துரத்தி துரத்தப்பட்டது? எத்தனை கிலோமீட்டர் அளவு வந்து போலீசார் வந்து அதை வந்து துரத்தி
சார், எப்படி நம்மளுக்கு எப்படி ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் எப்படி சார்?
இல்ல, நான் அது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ்லேயே சொல்லியிருக்கோம்.
பிடிக்கிறாங்க?
எங்க எங்க ஆரம்பிச்சது, எங்கெல்லாம் நம்ம வந்து திறக்கணும், எந்த இடத்துல ஃபைனலாக வந்து நம்ம கேப்சர் பண்ணோம், எல்லாமே உங்களுக்கு ப்ரெஸ் ரிலீஸ்ல இருக்கு. நீங்க அதை பார்க்கலாம்.
சார், அந்த கேரளா போலீஸ் எப்படி
சார், இவங்க ஏற்கனவே பவாரியார் கேங் இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆ
இவங்க யாராவது புது கேங்கா? ஏற்கனவே இவங்க பண்ணியிருக்காங்களா?
இல்லை, இவங்க கேங் அப்படின்னு சொல்ல முடியாது. They are from Mewat area. Mewat அப்படிங்கிறது வந்து நம்ம ஹரியானா அந்த அந்த ராஜஸ்தானோட பார்டர்ல இருக்க ஒரு ஏரியா. அங்க ரெண்டு மூணு மாவட்டங்கள் இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து ரெண்டு மூணு மாவட்டங்களை சேர்ந்தவங்க.
சார், இப்போ இந்த கண்டெய்னர் பிடிச்சிட்டீங்க சார். இப்போ எல்லா கண்டெய்னரும் சஸ்பெண்ட் பண்ண முடியாது நம்ம. இதுக்கு என்ன பண்ண போறீங்க?
இல்ல, அப்படி நம்ம சொல்ல முடியாது. நம்ம அன்னைக்கு வெஹிக்கிள் செக் பண்ணும்போது நம்ம பர்டிகுலரா சில நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் அடிப்படையில ஒரு சில கண்டெய்னர்ஸை நம்ம நிறுத்தி நிறுத்தி செக் பண்றோம். அப்படிதான் வந்து நமக்கு இவங்க
நிறைய இந்த மாதிரி போகுது சார். சம்திங் மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குல்ல சார்?
அது நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. அது அந்த சர்க்கம்ஸ்டன்ஸை பொறுத்து இருக்கு. இப்போ அவங்க நம்ம எங்க அக்கரன்ஸ் ஆகுதோ, அவங்க என்ன தகவல் கொடுக்குறாங்களோ அந்த தகவலின் அடிப்படையில இப்போ நம்ம டூ வீலரை செக் பண்றதா, ஃபோர் வீலரை செக் பண்றதா, இல்லை கண்டெய்னரை செக் பண்றதா அப்படிங்கிறது அந்தந்த கேஸோட ஸ்பெசிஃபிக் நேச்சரை பொறுத்து தான் வந்து நம்ம சொல்ல முடியும். அது ஜென்ரலைஸ் வந்து பண்ண முடியும்.
சார், இந்த பிஎம் ஸ்டேட்டஸ் இப்போ எப்படி இருக்கு?
அது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அது முடிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சொல்றேன்.
சார், இது டோட்டலாக வந்து இந்த டீம்ல வந்து எவ்வளோ போலீஸ் அந்த மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணிருக்காங்க?
புரியலைங்க.
சார் சார் இந்த டீம்லிங்க சார் மொத்தம் எத்தனை போலீஸ்
எவ்வளோ காவல் போலீஸ் சார், காவலர்?
எவ்வளோ காவல்துறை அதிகாரிகள்
ஆ.
காவல்துறை எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்காங்க சார்?
எவ்வளோ போலீஸார் ஈடுபட்டு இருக்காங்க சார் இந்த டீம் பிடிக்கிறதுக்கு?
எத்தனை டிஸ்ட்ரிக்ட் போலீஸுங்க சார்?
இங்க விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு கேட்குறேன்.
இல்லை சார், இந்த இந்த ஆப்ரேஷனுங்க சார் மொத்தம் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் இருக்கிறாங்க?
இல்ல, நம்ம டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் மட்டும் தான் வந்து ஃபுல்லா இது பண்றாங்க.
நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் தான்
நாமக்கல் மாவட்ட போலீஸ்.
சார், இப்போ எதுக்கு கேரளா போலீஸ் எப்படி இன்ஃபர்மேஷன் ஃபர்ஸ்ட் கொடுத்தது, எப்படி இங்க எப்படி அந்த எப்படி கோஆர்டினேட் பண்ணி ஒர்க் பண்றீங்க?
சார்.
இல்ல, கேரளா நமக்கு வந்து நேற்று மா காலையில வந்து நமக்கு கேரளா போலீஸ்ல இருந்து தகவல் வருது. இந்த மாதிரி வந்து எங்க திருச்சூர்ல இந்த மாதிரி ஒரு அஃபென்ஸ் நடந்தது. அஃபென்ஸ் முடிச்சுட்டு இந்த வெஹிக்கிள்ல வந்து கிரெட்டா, ஒயிட் கலர் கிரெட்டா வண்டி வருது. மேபி இந்த கேங்கா இருக்கும். இவங்க வந்தாங்கன்னா இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் உள்ள வண்டியில தான் வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான அந்த தகவல் வருது. அந்த தகவலின் வந்து அடிப்படையில நம்ம வந்து எல்லா ஆஃபீஸர்ஸ்க்கும் பாஸ் பண்றோம். பாஸ் பண்ணிட்டு அவங்க எந்தெந்த ரோட்ல எல்லாம் வருவாங்க அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே வந்து கணிச்சிட்டு அந்தந்த ரோட்ல எல்லாம் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர்ஸ் டீமை போட்டுட்டு ஒரு பர்டிகுலர் டைப் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ண சொல்றோம். எல்லா வெஹிக்கிள்ஸும் கோஆப்ரேட் பண்றாங்க. இந்த பர்டிகுலர் ஒரு வெஹிக்கிள் மட்டும் நமக்கு கோஆப்ரேட் பண்ணாம வந்து இடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்காங்க. ஸோ அதை நம்ம பின்னாடி வந்து சேஸ் பண்றோம். சேஸ் பண்றப்போ நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க எல்லா ஆஃபீஸர்ஸையும் டுவோர்ட்ஸ் அந்த பாயிண்ட்டுக்கு வர சொல்றோம். வரும்போது வந்து நம்ம பிடிச்சிடறோம்.
Sir Coimbatore G H இருக்காங்க
Sir, did you get any uh, details from relatives of Jumanuddin they have come before?
No, no, that's we are inquiring. It's an inquiry stage, so we can't reveal much.
Did they uh, identify any other culprits or uh, another accused persons?
That's are all uh, in our investigation stage, so we can't reveal anything. Once the investigation is over, then we will give the full details.
Sir. Coimbatore G H இருக்காங்க சார். அவர் இருக்காரு.
Hmm?
Coimbatore G H treatment
Yeah, he is there in Coimbatore G H. He is taking treatment.
அவரை ட்ரீட்மெண்ட் இது பண்ணியா சார்?
அவரோட டீட்டெயில்ஸ்
இல்லை, அவர் ட்ரீட்மெண்ட்
இல்லை, அவரை ரிமாண்ட் பண்ணலையா?
இல்லை, அதை நாங்கள் ஃபர்தராக அவர் இப்போ ட்ரீட்மெண்ட்ல இருக்காரு, will do search பண்ணி.
அதனால
இப்ப இதுல வந்து
சார், அவர் காய் எங்கேங்க சார்? என்ன சார்?
ஆ
இதுல வந்து இப்ப நாற்பது பேர் கொண்ட கும்பலாக தான் இவர்கள் பிரிந்து செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு தகவல். இதுல வந்து இவர்கள் எப்படி இந்த மாநிலத்தை
இல்லை, நாங்கள் விசாரிச்ச வகையில் இந்த கும்பல் வந்து இங்கே மட்டும்தான் அக்கரன்ஸ் இது இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற கும்பல்களை பற்றின தகவல் வந்து அந்தந்த ஸ்டேட் போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க ஸ்டேட்ல நடந்த அஃபென்ஸை பேஸ் பண்ணி அவங்களுக்கு ஃபுட்டேஜஸ் கிடைச்சிருக்கும். அந்த ஃபுட்டேஜில் இருக்க அந்த பர்சன் வந்து யாரு, இவங்களுக்கு தெரிஞ்சவங்களா, அவங்க யார், என்ன நேம்ன்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வந்து அவங்க கலெக்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அதன் அடிப்படையில் அவங்க விசாரணை வந்து நடத்துவாங்க. அந்த விசாரணையோட தகவலை வந்து நீங்கள் அந்தந்த மாவட்டங்களில் கேட்டு வாங்க.
சரி, இப்ப முன்னாடி வந்து அங்கிருந்து அந்த கண்டெய்னர் புறப்பட்டது அப்படின்னு ஒரு தகவல், அது வந்து எப்படி காவல்துறைக்கு முன்னாடியே தகவல் என்பது எப்படி கொடுக்கப்பட்டது? நீங்க வந்து அந்த ஸ்பாட்டுக்கு வந்து காவல்துறை உடனடியா போனதுக்கான ரீசனால எப்படி சார் வந்துச்சு?
இல்லை, எங்களுக்கு கொடுத்தது வந்து ஒரு ஒயிட் கார், ஒயிட் கலர் கிரெட்டா கார்ல எங்களுக்கு அஃபென்ஸ் நடந்திருக்கு. அந்த காரை வந்து அவங்க ஃபுட்டேஜ் வச்சிருக்காங்க. அதை எங்களுக்கு ஷேர் பண்றாங்க. ஷேர் பண்ணதுக்கப்புறம் இந்த டைப் ஆஃப் அஃபென்ஸ் ஒரு பர்டிகுலர் எம்ஓ இந்த மோடஸ் ஆப்பரண்டி வந்து ஒரு சில கேங் மட்டும்தான் பண்ண முடியும். இந்த கேங் வந்ததுன்னா அவங்க இந்த மாதிரி டைப் ஆஃப் கண்டெய்னரை யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தகவல் வருது. ஸோ நாங்கள் அந்த கண்டெய்னர்ஸை மட்டும் நாங்கள் சர்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரோட்ல நிறைய கண்டெய்னர்ஸ் போகும், பட் நாங்கள் ஒரு சில கண்டெய்னர்ஸை மட்டும் ஃபில்டர் அவுட் ஃபில்டர் அவுட் பண்ணி பண்ணுறோம். By chance we have got this one.
Sir, எவ்வளோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு சார்?
Sir, two accused persons are coming, sir. Uh,
எத்தனை வழக்கு பதிவு, எவ்வளோ பிரிவு, எந்தெந்த பிரிவு?
Okay, நாங்கள் மொத்தம் ஒரு ஏழு பிரிவுகளின் கீழே வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்கோம். கிரிமினல் கன்ஸ்பிரசி பதிவு பண்ணியிருக்கோம். அப்புறம் காசிங் டேஞ்சரஸ் அண்ட் பப்ளிக் சேஃப்டி அதை இது பண்ணியிருக்கோம். அப்புறம் பப்ளிக் சர்வெண்ட்டை வந்து preventing public servant from exerting duty அந்த செக்ஷனில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அட்டம் டு மர்டர் போட்டிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் வந்து tamilnadu ப்ராப்பர்ட்டி டேமேஜ் இதில் வந்து நம்ம
செல்லுமட்டம்.
சார், நம்ம டீம் எதுவும் ஹரியானாவுக்கு போயிருக்கா?
accused persons were coming using this lorry uh, to uh, here from Delhi to Chennai.
Okay yeah.
Did they bring anything inside the lorry or they
So they are, they are coming for normal uh, offloading of uh, offloading of goods. They are uh, loading some goods in Delhi and they are uh, bringing that goods to Chennai for offloading.
Chennai?
So just on logistics only.
Sir, என்கொயரிக்கு நம்ம டீம் ஏதாவது ஹரியானா போயிருக்கா?
இல்லை, எங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து யாரும் போகல. எங்க டிஸ்ட்ரிக்டோட நிலவரத்தை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன். அதர் டிஸ்ட்ரிக்ட்ஸை நீங்க அங்கங்களே கேட்டுவாங்க. Thank you.
Sir, இதுக்கு லீடர் யார் சார்? இந்த இந்த ஏழு பேர் டீம்ல யார் லீடரா செயல்பட்டாங்க?
டீம் ஏ ஒன்.
ஏ ஒன்.
யாரு லீடர்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு ஆளும் ஒரு ஒரு ரோல் பண்ணாங்க. ஸோ எல்லாரும் கலெக்டிவாக தான் பண்ணியிருக்காங்க. யார் இதுல லீடர் அப்படிங்கிறத ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. Thank you thank you.